வணக்கம். ஓம் நம சிவாய. இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னென்னா, அக்கம் பக்கத்தாரும் அக்கப்போர்களும். இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னங்க அக்கம் பக்கம்னா அக்கப்போர் தானே, நல்லவங்களே இல்லையா அப்படிலாம் நினைக்காதீங்க. நான் தப்பாக எதுவும் சொல்லலை, இப்படியும் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? என்ன எப்படி இருக்காங்க? எப்படின்னா, நம்ம புதுசாக ஒரு இடத்துல இருக்கோம், இல்லை ஏற்கனவே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பக்கத்தில் அட்லீஸ்ட் ஒரு 3 கொடுத்தனும் 2 கொடுத்தனும் இருக்கும். ஏன்னா நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலினாலே வாடகை வீட்டில் தான் இருக்கோம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி தான் நம்ம இப்போ பேசுகிறோம், ஓகேங்களா? சொந்த வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி நம்ம பேசலை. அப்போது வாடகை வீட்டில் இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அப்படி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்புகிறோம். இந்த உலகமே நம்பிக்கையில் தான் ஓடிட்டுருக்கு. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே ஒரு நம்ம வீட்டில் டியூஷன் எடுத்தோம்னா, இவங்க டியூஷன் எடுக்கிறாங்களே, ஒரு பசங்களுக்கு எவ்வளோனா 10 பசங்களுக்கு எவ்வளோ, அவங்க கால்குலேஷன் போட்டுறது. இவங்க துணி தைச்சி நம்ம ஏதோ நம்ம கஷ்டத்துக்கு நம்ம டைலரிங் மிஷின் வச்சுருந்தா, ஐயோ அவங்க ஒரு நாளைக்கு ஒரு ஜாக்கெட்னா 10 நாளைக்கு 10 ஜாக்கெட், அப்போ எவ்வளோ வருமானம் வரும், இப்படியெல்லாம் வந்து அவங்க கணக்கு போடுறதுலையே இருக்காங்க. அந்த மாதிரிலாம் கணக்கு போடுறவங்களெல்லாம் நான் பார்த்துட்டேன். அதேமாதிரி நாம் ஒரு ஆசையாக ஒரு 500 ரூபா ஒரு சாரீ ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் நம்ம சும்மா இருக்க மாட்டோம், கூப்பிட்டு காட்டுவோம், இது நல்லா இருக்கா பாருங்களேன், ஏன் 500 தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அவங்க மனசில் கணக்கு, நீ 500 வாங்கிட்டு வந்தியா, நான் போய் 5000 வாங்கிட்டு வரேன். இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதேமாதிரி தயவுசெய்து யாரையுமே உங்கள் சமையல் கட்டு பக்கம் வரைக்கும் வர வச்சிடாதீங்க. ஏன் உங்கள் சமையல் பக்கம் வரைக்கும் வர வைக்காதீங்கன்னா, அவங்க வருவாங்க, நம்மளுடைய சமையலோட மனமே போயிடும். நல்லவங்களும் இருக்காங்க, நான் இப்பவும் சொல்கிறேன், நல்லவங்களும் இருக்காங்க. நல்லவங்களை பற்றி நம்ம பேசலை, மற்றவங்கள பற்றி தான் பேசுகிறேன். அவங்க நம்ம சமையல் கட்டுக்கு வருவாங்களா, நம்ம சமைக்கும்போது இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஒன்றும் தெரியாமல் இதெல்லாம் கேட்பாங்க, இது எப்படி செய்கிறீங்க, அது எப்படி செய்கிறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நல்லா செய்வாங்க, நம்மக்கிட்ட கற்றுக்கிட்டு அவங்க சூப்பராக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நமக்கு என்ன ஆகும், எல்லாம் டவுன் ஆக ஆரம்பிக்கும். ஹெல்த் வைஸும் அப்படி தான். எப்போ பார்த்தாலுமே நம்ம என்ன பண்ணணும்னா, இது முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு அவங்கக்கிட்ட வந்து நம்ம பிரிஸ்காக இருக்க மாதிரி நம்ம காட்டிக்கக்கூடாது. சரிங்க, இதெல்லாம் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம எப்படிங்க நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் அதுக்கு ஒரு வழி சொல்லித்தரேன். அதுக்கு தான் இந்த வீடியோ பாருங்கள் எல்லாரும், சரியா? எப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர் பக்கத்தில் இருக்காங்க, ஓகேங்களா? அவங்ககிட்ட நம்ம பழகுறோம். பழகும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் சாதாரணமாக போய் சொல்கிறீங்க, அவங்களும் நீங்களும் பேசுகிறீங்க, அவங்க உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அவங்களே வாலண்டரியாக வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. ஃபஸ்ட்டு திங்க் அதுதான். ஒருத்தர் வந்து வாலண்டரியாக உங்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்கனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. சரி, வராங்க, நல்லவங்களும் இருக்காங்க இதில், வராங்க. வந்தோடனே நீங்கள் இப்படி என்ன எல்லாம் கேட்குறாங்க, நீங்களும் எல்லாத்தையும் சொல்வீங்க, நாங்கள் இப்படி இருக்கோம், இந்த இடத்துல வேலை செய்கிறோம், என்னது சமாச்சாரம் சொல்லுவீங்க. அவங்க எல்லாம் கேட்டுப்பாங்க. திருப்பி மறுநாள் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கம் பண்ணுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் என்ன சமையல் பண்ணீங்க, நல்லா சமையல் பண்ணீங்களா, இது சமையல் பண்ணுங்க அப்படி இப்படின்னு கேட்பாங்க. கேட்டோன்னே நாமளும் என்ன பண்ணுவோம், ஐயோ இவங்க நல்லா சமையல்லாம் சொல்லித் தராங்களே, சரி சமையல் கட்டு பக்கம் வரைக்கும் நீங்கள் வர வச்சிட்டிங்கன்னா, அடுத்தது சில பேர் வந்து நம்ம என்னென்ன ரொட்டீனாக சாப்பிட்றோம் இதெல்லாம் நோட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அதெல்லாம் போய் அவங்க பண்ண ஆரம்பிப்பாங்க. நல்லது தானங்க இதெல்லாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நல்லது நாம் நினைக்கிறோம். ஆனால் அவங்க நல்ல மனசோடு அவங்க செய்யறது கிடையாது. அவங்க செய்யறது எல்லாமே ஒரு தவறான மோட்டிவில் தான் செய்வாங்க. புரியுதுங்களா? எல்லாமே தவறான மோட்டிவில் தான் அவங்க செய்வாங்க. இவங்க இது சாப்பிட்றாங்களா, நாமும் இது சாப்பிட்ணும். அவங்க அது பண்ணுறாங்களா, நாமும் அது பண்ணணும். ஈவன் தோ ஒரு டூ வீலர் வாங்கி ஒரு டூ வீலர் லைசன்ஸ் வாங்குங்களேன், போச்சு நமக்கு அது அவங்க எதிரில். ஏன்னா உடனே போய் அவங்களும் மறுநாளுக்கு மறுநாளே போய் அப்ளை பண்ணி அதை எப்படியாவது ஓட்ட கற்றுக்கிட்டு லைசன்ஸோடு தான் வந்து நிற்பாங்க நம்ம எதிரில். அப்போ பார்த்துக்குங்க. ஆனால் நம்மகிட்ட பேசும்போது மட்டும் ஐயோ உங்களை போல் யாரும் இல்லை, நீங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு ஃபுல்லாக என்ன இருக்கும், என்னெல்லாம் எப்படா நமக்கு நம்மளை எப்போ ஏமாற்றலாம், நம்மக்கிட்டேருந்து என்னென்ன கற்றுக்கலாம், இதில் தான் இருப்பாங்க. இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. என்னென்னா அவங்க மனசுக்குள்ளேயே நம்மளை விட அவங்க தான் ஜாஸ்தியாக இருக்கணும், நம்ம மேலே ஒரு கண் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஈவன் பூஜை கூட பண்ண முடியாமல் போயிடுங்க. நீங்கள் உட்காந்து பூஜை ரூமில் பூஜை பண்ணுங்களேன், அவங்க வந்து பார்ப்பாங்க, முடிஞ்சு போச்சு நம்மளுக்கு அந்த பூஜை. இப்படி சில சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது நமக்கு. நமக்கு வந்து அவங்க வந்து நம்ம பார்க்குறது நமக்கு ஏதாவது ஒன்று குறைச்சின்னா அப்போயே நம்ம உஷாராயிடணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பொரியல் நல்லா சூப்பராக செய்வீங்கங்க, உங்களை தட்டிக்க ஆள் இல்லை, எல்லாரும் சொல்லுவாங்க இவங்க ரொம்ப நல்லா செய்கிறாங்க, உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அப்படியாப்பட்டது நீங்கள் செய்யும்போது அவங்க வந்து பார்த்துடுறாங்க. ஓகே, பார்த்த பின்னால் ஒரு 1 வீக் பொறுத்து நீங்கள் அதுவே செய்வீங்க. ஆனால் அது வாயில் வைக்கவே வழங்காது, சாப்பிடவே முடியாது நம்மளால். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க என்ன நீ நல்லா தானே செய்வே, ஏன் இப்படி இருக்குன்னுவாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இதுதான் காரணம். இந்த கண் திருஷ்டி, பொறாமை, அவங்க வந்து நம்மளை இப்படி பார்க்கறது செய்கிறது. ஆனால் அவங்க போய் செய்வாங்க, நம்ம செய்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவங்க போய் செய்வாங்க, சூப்பராக வரும் அவங்களுக்கு, நம்மளுக்கு போயிடும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. எந்தெந்த விஷயம் ஷேர் பண்ணுமோ அந்தந்த விஷயம் ஷேர் பண்ணுங்கள். எல்லா விஷயமும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க. ஓகேவா? வணக்கம்.